உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ragu kethu peyarchi. இப்போ பெருமளவில் நம்ம எல்லாருமே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் பார்த்துட்டு வரோம். வகையில் ராகு கேதுவும் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்றைக்குமே இந்த ராகு கிரக கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகங்களும் சர்ப்ப கிரகங்கள், அதாவது பாம்பு கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவர்கள் சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுவார்கள். சாயா கிரகங்கள்னா எந்த ஒரு ஒரு நிழல் கிரகங்கள் மாதிரி, இவர்களுக்கென்று தனியாக ஒரு குணங்கள் கிடையாது. எந்த ஒரு கிர ஒரு இடத்துல இருக்கோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை ஏற்றுக்கொண்டு செயல்படுபவர்கள் இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இப்பொழுது இந்த வருடம் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ராகுவும் அதே மாதிரி கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். இவங்க ரெண்டு பேரும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இதனால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ன? எப்பயுமே ராகு கேதுக்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் தான் மூவ் ஆவாங்க. ஆன்டி கிளாக் வைஸில், கிளாக் வைஸ்னால் இப்படி, ஆன்டி கிளாக் வைஸ்னால் இப்படி. ஸோ அப்போது மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வருவாங்க, அப்புறம் மகரத்துக்கு வருவாங்க, அப்படி கீழே இப்படி இந்த இந்த பக்கமாக வருவாங்க. அதே மாதிரி கேதுவும் இந்த பக்கமாக இப்போ சிம்மத்துக்கு போனால் அடுத்து கடகத்துக்கு போவார், இப்படி போவார். இதுதான் அவங்களோட மூமெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த ragu kethu peyarchi என்பது எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? பெரும்பாலும் ராகுவை நம்ம எப்படி கருதுறோம்னா போககாரகன் அப்படின்னு அழைக்கிறோம். ராகுவை என்ன கூப்பிடுறோம்? போககாரகன். கேதுவை மோட்சகாரகன் அப்படின்னு கூப்பிடுறோம். ராகுனா போகம். போகம்னா என்ன? எது எதெல்லாம் உலகத்தில் சிற்றின்பங்களோ அதை அத்தனையும் தரக்கூடிய கடவுளாக ராகு பார்க்கப்படுகிறார். உலக அளவில் எவையெல்லாம் சிற்றின்பங்களோ, அதாவது தீர்த்தவாரி, அப்புறம் அதே மாதிரி பெண்கள், அப்புறம் கிளப்பு, இந்த சீட்டாடுறது, அப்புறம் இந்த ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது, கேளிக்கைகள், கூத்து, இது எல்லாமே என்ன ராகுவாக கருதப்படுகிறது. ஞானம், சந்நியாசம், எல்லாத்தையும் கடந்த பற்றற்ற நிலை, இதெல்லாம் கேதுவாக கருதப்படுகிறது. இவங்க ரெண்டு பேர் தான் ஒரு மனிதர்களை ஆட்டுவிக்கிற சக்தியாக கருதுகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் கேது. கேதுக்கு அப்புறம் சக்தி வாய்ந்த கிரகம் ராகு. ராகுக்கு அப்புறம் சக்தி வாய்ந்த கிரகம் சூரியன். அங்கே சூரியன்லேருந்து வரிசையாக ஒவ்வொரு சக்தி வாய்ந்த கிரகங்களாக நம்ம வந்து நிறுவுறோம். அவ்வகையில் கேது தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காடு. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கேது திசையால் படாத பாடுபட்டிருப்பாங்க. ராகு மகாதிசைன்னு சொல்கிறாங்க. குரு மகாதிசை மாதிரி ராகு மகாதிசை. ஏன் ராகு மகாதிசைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ராகு அவ்வளோ பெரிய அர்த்தகாரியம் மகாவீரியம்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய உடம்பு ராகு. இந்த ராகு வந்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும்? முக்கியமாக இந்த போககாரகன் ராகு உடம்புல இருக்கும் பொழுது அல்லது ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது குடும்ப உறவு பிரிஞ்சிரும். அதாவது டைவர்ஸ் கடவுள்னு பேர் இவரை. ஷார்ட்கட்டில் நாங்கள்லாம் ஜோதிடர்கள்லாம் கிண்டல் பண்ணுறதுக்கு சொல்லுவோம் டைவர்ஸ் கடவுள். இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த ஒருத்தருடைய பிரிவினைக்கு காரணமான கடவுளாக இவர் இருக்கிறார். தம்பதிகள் இருக்காங்க, அவங்களுடைய பிரிவினைக்கு காரணமாக யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராகு தான் இருக்கிறார். அப்போது கேதுங்கிறவரை எப்படி பார்க்குறோன்னா தாழ்வு மனப்பான்மைக்கான கிரகமாக பார்க்குறோம். ஒரு குறுகிய சிந்தனை, ஒரு தாழ்வு மனப்பான்மை, என்னால் இதெல்லாம் முடியுமா, நான்லாம் போய் இதெல்லாம் பண்ணுவேனா என்று எண்ணுபவர் கேதுவாக நாம் கருதுகிறோம். இவர்கள் இரண்டு பேருடைய பெயர்ச்சியும் வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கிறது. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் செல்கிறார். இதனால ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள், யாரெல்லாம் குபேர சம்பத்துகளை அடையப் போகிறீர்கள். ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து மன மகிழ்ச்சியோட ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போறீங்க, யாருக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள், ஏன்னா ராகுனா வெளிநாட்டு கடவுள்னு பேர், யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகிறது, அந்நிய வர்த்தகங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் ராகு தான், அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும், அசுர தயாநிதினு பேர். அதனால பெரும்பலம் கொண்டு யார் வியாபாரத்தில் தனித்து செயல்பட போறீங்க, இது அத்தனை யோகங்களையும் தரக்கூடியவர் ராகு. அவர்கள்லாம் யாரு அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராகு பகவான் பனிரெண்டில் இருந்தவர் பதினொன்றாம் வீட்டிற்கு வருகிறார். பனிரெண்டாம் வீடு என்பது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் நிறைய பிரச்சனைகளை, அதே மாதிரி வந்து கோர்ட்டு, வழக்கு, பஞ்சாயத்து அது போன்ற விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கட்ட பஞ்சாயத்துகள், அது மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்ஸு போன்ற விஷயங்கள்லாம் நிறைய விரயங்களை, முக்கியமாக அசுப விரயங்கள். அசுப விரயம்னா என்னென்னா மெடிக்கலு, கோர்ட்டு, தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் நிறையா த தண்டத்துக்கு செலவு பண்ணுறதும்பாங்கல்ல, அதெல்லாம் நிறையா பண்ணியிருப்பார். அந்த ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு வருகிறார். பதினொன்றுங்கிறது என்னன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே ராகு பகவான் இருக்கும் பொழுது நிறைந்த லாபங்களை தருகிறார். பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள், பதினொன்றாம் இடம் என்பது மாமனார், பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து உபஜயஸ்தானம், வெற்றிக்கான இடம். அந்த வெற்றிக்கான இடத்திலே அசுரதயாநிதி ராகு இருக்கும் பொழுது, அவர் அசுரதயாநிதினு ஏன் சொல்றோம்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆள் ராகு. அவர் அசுரதயாநிதி இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் எங்கும் வெற்றி, எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, இதெல்லாத்தையும் இந்த ராகு பகவான் தருகிறார். இந்த ராகு தரும் நற்பலன்களாக இந்த பதினொன்றாம் இடத்தை தான் நம்ம முதல்ல நம்ம சொல்லணும். இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்னது, நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, இனிமே எந்த ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாலும் அந்த தொழிலில் நீங்கள் தான் இனிமேல் ஃபஸ்ட்டு, உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. பதினொன்றாம் இடம் என்பது அப்படிப்பட்ட ஒரு இடம். பன்னிரெண்டு பதினொன்றாம் இடத்திலிருந்து பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தாம் இடத்தை ராகு பார்க்கிறார். ராகு தன்னுடைய திருக்கண்களால் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா பிள்ளை பிறப்பு, அதாவது வந்து ஐவிஎஃப், ஐயுஐ போன்ற விஷயங்களால் கிடைக்கக்கூடிய குழந்தைகள், டெஸ்ட் டியூப் பேபிலாம் சொல்கிறாங்க இல்லையா, நேச்சுரலாக எனக்கு ஓகே ஆகலை, ஆனால் வந்து மருத்துவ சிகிச்சைகள் மூலம் எனக்கு ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். ராகு தான் அதுக்கெல்லாம் இன்சார்ஜ். ஸோ ராகு இருக்கும் பொழுது பற்கள் சம்பந்தமான ஆப்ரேஷன் ஏற்படுதல். ஐந்தாம் இடம் என்பது பெருஞ்சொத்து சேருதல், பெரிய சொத்து ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்தது, அந்த சொத்து வருமானு தெரில, அதெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் வரும். அதாவது எனக்கு எங்க ஜி குரு என்ன சொத்தெல்லாம் இருக்குது, நானே வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ராகு நினைத்தால், ராகு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை ராகு பார்க்கும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், உங்களுடைய சொத்து ஏதாவது ப பூர்வீக பழைய காலத்து சொத்தாக இருக்கும். அந்த சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில் என்னைக்கோ நடந்தது என்னைக்கோ வருது, சும்மா இருக்கிறதுக்கு ஒரு சொத்து கிடைச்சதுங்கிற மாதிரி உங்களுக்கு சொத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்து ராகு புதிய நண்பர்களை உருவாக்கும். உன் நல்லா புரிஞ்சுக்க நண்பர்களே, உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேங்கிறாங்க. உங்கள் நண்பர்கள் நல்லா இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் நண்பர்கள் நல்லா இல்லைன்னா நீங்கள் கெட்டு போயிடுவீங்க. இதான் அடிப்படையான ஒரு விஷயமே. என்றைக்குமே நம்மளுடைய நண்பர்களை கொண்டு தான் நாம் மதிப்பிடுகிறோம். ஒரு கோதுமை தோட்டம் இருந்ததாம். அந்த கோதுமை தோட்டத்திலே என்ன ஆகுறதுன்னா, அவருடைய கோதுமை தோட்டத்தில் மட்டும் நல்ல விளைச்சல் விளைகிறதாம். நல்ல விளைச்சல். அந்த கோதுமை மட்டும் நல்லா தெம்பாக நல்லா உருண்டை உருண்டையாக சூப்பராக இருந்தது அந்த கோதுமை. அப்போ அங்கே இருந்தவங்கெல்லாம் கேட்டாங்களாம், உங்களுடைய தோட்டத்தில் மட்டும் எப்படி இவ்வளோ கோதுமை விளைச்சலாகிறது, ஏதாவது ஹைப்ரிடு கோதுமை ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களான்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், நான் அப்படிலாம் பண்ணுறதில்ல, எங்கிட்ட வ வருகின்ற இந்த உயர்ந்த கோதுமை மணிகளை நான் பக்கத்தில் இருக்கிற வயல்காரங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். அங்கே இருக்கிற வயல்காரங்களுக்கெல்லாம் கொடுத்து அவர்களையும் பயிர் சொல்ல பயிர் பண்ண சொல்லுவேன். அவர்களும் என்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களும் அதே மாதிரி பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுக்கும் உயர்தர கோதுமைகள்லாம் விளைச்சலாகும். நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு வண்டு மகரந்த சேர்க்கை நடத்தும் பொழுது தான், பூக்கள் மகரந்த சேர்க்கை நடத்தும் போது தான் நமக்கு வந்து அந்த இது விதைகள்லாம் உண்டாகிறது. அப்படி இந்த பூக்கள் மகரந்த சேர்க்கை, என்னுடைய செடியில் இருக்கிற பூ யாரோட மகரந்த சேர்க்கை நடத்துகிறதோ அதுக்கேற்ற மாதிரி தெம்பான ஒரு விதை தான் எனக்கு கிடைக்கும். பக்கத்து வயல்லேருந்து வரக்கூடிய தெம்பான ஒரு மகரந்தத்தோட என்னோட மகரந்த சேர்க்கையும் சேர்ந்து நடக்கும் பொழுது எனக்கு தரமான மணிகள் கிடைக்கிறது என்று சொன்னாராம். ஒரு சாதாரண விவசாயி சொன்ன அற்புத கதை. நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்மளை மாதிரியே பாசிட்டிவாக இருந்தாங்கன்னா தான் அவங்கள்ட்டேருந்து வர்ற நல்ல வேவ்ஸ், நம்மகிட்டேருந்து வர்ற நல்ல வேவ்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து உருப்படலாம், முன்னுக்கு வரலாம். அல்லது தவறான நண்பர்கள் இருக்கும்போது இவங்களோடலாம் சேர்ந்து தான் சார் நான் வீணாக போனேன், இவன் என் லைஃப்பில் என்னைக்கு வந்தானோ அன்னைக்கு தான் சார் எனக்கு பிடிச்சது சனிங்கிற மாதிரி தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தரமற்ற உறவு, நான் சொல்கிறது எப்படின்னா குற்றவாளின்னா நான் சொல்லலை, தரமற்ற உறவு, உணவு உறவு. தரமற்ற உறவுனா என்ன? ஒரு அன்குவாலிட்டி ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தாலும் போதும், உங்களுடைய டிக்னிஃபைடு லைஃப்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது அது வீணாக போயிடும். இந்த விவசாய கதை மாதிரி தான். உங்களுடைய தோட்டம் இது, உங்களுடைய விளைச்சல் இது. இதை நல்லவங்க கூட இருக்கும்போது இந்த விளைச்சல் படமடங்காகும். தவறான நண்பர்கள் இருக்கும் பொழுது அந்த விளைச்சல் கெட்டு போகும். ஆக இந்த ராகு பதினொன்றாம் வீட்டிலிருந்து புதிய விஐபி நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறார். வெற்றியாளர்களுடன் ஒரு அரை மணி நேரம் பேசுங்கள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெற்றியாளர்களுடன் ஒரு அரை மணி நேரம் பேசுங்கள், நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை உணர்வீர்கள். உண்மையிலேயே ஒரு பொன்னான நேரத்தை வெற்றியாளர்களோட செலவு பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம் பேசுங்க, உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னங்கிறது புரியும், எப்படி ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தன்னால தெரிய வரும். காரணம், இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் சந்தித்தவங்க எல்லாம் நம்ம இவனுங்களை வச்சு சம்பாதிக்கலான்னு போனால் இவனுங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறானுங்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த ராகு தரும் நற்பலன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலிருந்து நல்ல நல்ல விஐபிகளை உங்களுக்கு உண்டாக்குகிறார். ஸோ இதுதான் நீங்கள் பண்ணணும் ragu kethu peyarchi. இந்த நேரத்தில் கேது என்ன பண்ணுறார், ஆறாம் வீட்டிற்கு வந்து விடுகிறார். சத்ரு நாசம், சத்ருக்கள், அதாவது உங்களுடைய சத்ருக்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறார் இந்த கேது பகவான். ஸோ சத்ரு சம்ஹாரம்னு பேர். சத்ருக்கள் ஏதாவது எதிரிகள் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா அந்த எதிரிகளை வந்து உங்களுக்குள்ள ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரார். இனிமே எனக்கு எதிரிகளே கிடையாது, என் ரூட்டு தெளிவாக இருக்குது, நான் போகிற பாதை தெளிவாக இருக்குங்கிற மாதிரி ஒரு நிம்மதியை உண்டாக்குவார். சும்மா கரைச்சலை கொடுத்துட்டே இருந்தாங்க இவங்கெல்லாம், அவங்கெல்லாம் உங்களை விட்டு நீங்கிடுவாங்க. ஸோ மேஷராசிக்காரர்கள் நிம்மதியோடு இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க அந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த அந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.